பார்க்க ஆள் தொங்கி மாதிரி இருக்காப்புல.
என்னண்ணா?
ஏய் நீங்களா?
வேற யாரு? நான் தான்.
ஏன் நாங்களாண்ணா? என்ன பிரச்சனை?
சரி சரி இருக்கட்டும். ஆட்டோ வருமானு கேட்டேன், ஆட்டோவில் போகணும்.
வந்தால் கூட்டு போனோம் ஆட்டோவை. யார் வேணான்னு சொன்னா?
நக்கல்யா அவனுக்கு.
அதுதான் வருவீங்களான்னு கேட்குறேன்.
யார் நாங்கள் வரணுமா ஆட்டோ வரணுமா?
ஆட்டோ
அப்போ கூட்டின்னு போ.
அதுக்கு தான் கூப்பிட்றேன்.
யார் எங்களை கூப்பிட்றியா ஆட்டோ கூப்பிட்றியா?
ஆட்டோவை தான் கூப்பிட்றேன்.
அப்போ கூட்டும் போ, எங்களையும் கூப்பிட்ற?
நீங்கள் வந்தால் தானே ஆட்டோ வரும்.
நாங்கள் வரணுமா?
ஆ
சரி போகலாம், சொல்லு எங்கே போகணும்?
கண்ணம்மாப்பேட்டை
எங்கே சுடுகாடுக்கா?
என்ன ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்க, அவசகனமா பேசுறான்.
என்ன சொல்ற நீ போறியா கூட?
சரி நான் போகிறேன்.
ஆ போ, கூட போ.
ம்
போனா அவனை கூட்டு போனா அப்படி ஓரமாக ஒதுங்கிக்கும் போய் ரெண்டு பேரும், அப்படி ஓரமாக ஒதுங்கிக்கும் போய் ரெண்டு பேரும்.
ஆட்டோ ஆட்டோ
ம்
ஆட்டோ வருமா?
எதை இருந்தாலும் தலைவன்ட்ட பேசிக்கோ. தலைவா, யாருக்கா ஆட்டோ வேணுமா? பார்க்க ஆள் தொங்கி மாதிரி இருக்காப்புல.
என்னண்ணா?
ஏய் நீங்களா?
வேற யாரு? நான் தான்.
ஏன் நாங்களாண்ணா? என்ன பிரச்சனை?
சரி சரி இருக்கட்டும். ஆட்டோ வருமானு கேட்டேன், ஆட்டோவில் போகணும்.
வந்தால் கூட்டு போனோம் ஆட்டோவை. யார் வேணான்னு சொன்னா?
நக்கல்யா அவனுக்கு.
அதுதான் வருவீங்களான்னு கேட்குறேன்.
யார் நாங்கள் வரணுமா ஆட்டோ வரணுமா?
ஆட்டோ
அப்போ கூட்டின்னு போ.
அதுக்கு தான் கூப்பிட்றேன்.
யார் எங்களை கூப்பிட்றியா ஆட்டோ கூப்பிட்றியா?
ஆட்டோவை தான் கூப்பிட்றேன்.
அப்போ கூட்டும் போ, எங்களையும் கூப்பிட்ற?
நீங்கள் வந்தால் தானே ஆட்டோ வரும்.
நாங்கள் வரணுமா?
ஆ
சரி போகலாம், சொல்லு எங்கே போகணும்?
கண்ணம்மாப்பேட்டை
எங்கே சுடுகாடுக்கா?
என்ன ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்க, அவசகனமா பேசுறான்.
கல்யாணத்துக்கு போகிறேன், நல்ல விஷயத்துக்கு போகிறேன், இப்படியா பேசுவேன்?
ஓ கனவாப்பட்டனால சுடுகாடு தான்யா, இது கூட தெரில உனக்கு.
அந்த மண்டபம் இருக்குது பொன்னியம்மன் கோயில், பொன்னியம்மன் கோயிலில்
இது சுடுகாடுக்குள்ள மண்டபமா? பொன்னியம்மன் கோயில் இல்லையா? ஆ உன்னை பார்த்தா கல்யாணத்தில் பிபி வாசிக்க போகிற மாதிரி இருக்கே.
அந்த கல்யாணத்துக்கு போகிறேன்.
நாகஸ்வரமா வாசிக்கிற?
கல்யாணம் சொந்தக்காரன் கல்யாணம்.
போயிட்டு வரியாடா?
நானா ஆள் பட்டையும் சொட்டையும் போட்டிருக்காப்ல.
ஆ
இந்த ஆள்கிட்ட நான் போகல, நீ வேணா போயிட்டு வா.
யாரு? யோ நான் அந்த ஆள் கூட போக சொல்லையா, அந்த ஆள் கூட சவாரிக்கு போயிட்டு வரியான்னு கேட்குறேன் நான்.
யோ
எப்போ பாரு வானவில் குரூப் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. சொல்லு, போயிட்டு வரியா?
சவாரிக்கு தான்ப்பா கூப்பிட்டேன், வரியா?
இல்லை நான் போகல.
நீ போலியா? என் கூட வரணும்னா ஐநூறுரூவா ஆகும், பரவாயில்லையா?
ரெண்டாயிரமா? ஆமா. டேய், இங்கனக்குள்ள இருக்க போர்வூர் கையில ரெண்டாயிரம் கேக்குற?
ஏன் என்ன?
ஓ என் கூட வரதுக்குலாம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், பேசிகிட்டே வருவோம் நாங்கள்.
இவர் கூட வரியா இல்லை இவர் வரியா என் கூட வரியா?
ஆ யார் கூட போகிற சொல்லு.
ஏன் என் கூட தான் வருவ.
யார் கூட வந்தாலும் ஆட்டோ வந்தால் போதும் எனக்கு. யாருன்னா ஒரு ஆள் எடுத்துன்னு வாங்க போகலாம்.
ஏ ஆட்டோ வரணுமா? இரு ஒரு நிமிஷம் நான் கேட்டு சொல்கிறேன். ஆட்டோ போறியாம்மா?
ஏ போ போ.
வரலையாம்ப்பா.
நீங்கள் யாருன்னா வந்தால் தானே ஆட்டோ வரும்.
வரணுமா? வரும், ஆனா வராது.
அதான் நாங்கள் வரலன்னு சொல்கிறோம்ல. அப்படி வரதா இருந்தால் ஐநூறுரூபா ஆகும் கனவாப்பேட்டைக்கு. இஷ்டம் இருந்தா வா, இல்லை டிஸ்டர்ப் பண்ணாத.
எப்பா ஓவராக புக் பண்ணாத, ஆட்டோ அங்கே நிற்குதுன்னு இங்கே வந்து கேட்டேன். அதுவும் உங்கள் ஆட்டோ இருக்குன்னு நினச்சி வரல, ஏதோ ஒரு ஆட்டோ நிற்குதேன்னு வந்தேன்.
ஆ
பார்த்தா நீங்கள் இருக்கிறீங்க.
இப்போ முந்நூறுரூவா தான் வரும் ஓலாவில்.
முந்நூறுவாய்க்கெல்லாம் வர முடியாதுண்ணா.
ஓலா போட்டு.
ஓலாவா?
ஆமாம்,
ஓலாவா? போ ஓலா.
ஆ போ ஓலா.
இங்கே ஆட்டோ நிற்குதான்னு இங்கே கேட்டேன். இல்லைன்னா ஓலா போட்டு போயிருப்பேன்.
அதான் சொல்கிறேன் தல, இந்த பாரு நீ வா, உனக்கு தெரிஞ்ச பாட்டின்றனால தான் உனக்கு ஐநூறுரூபா.
வரீங்களா இல்லையா?
இதே வேற இருந்தால் வச்சுக்க எழுநூறுவா கேட்டிருப்பேன் நான்.
ஐநூறுரூவா அதிகம்.
ஆ என்னப்பா என்ன சொல்கிற, நீ போறியா கூட?
ஆமாம்,
சரி நான் போகிறேன்.
ஆ போ கூட போ.
ம்
போனா அவனை கூட்டு போனா அப்படி ஓரமாக ஒதுங்கிக்கும் போய் ரெண்டு பேரும், அப்படி ஓரமாக ஒதுங்கிக்கும் போய் ரெண்டு பேரும்.
ஆ உள்ள வரியா?
என்னண்ணா கல்யாணத்துக்கு போகணுமா?
கல்யாணத்துக்கு போனோமா?
அப்புறம் ஏன் இந்த பையனை கூப்பிடுற? நீ பார்க்குற பார்வையே சரியில்லையே.
ஆட்டோ ஆட் ஐயோ, கல்யாணத்துக்கு போகிறதுக்கு வரீங்களா வரமாட்டாங்களா?
நீ என்ன குறுகுறுன்னு பார்க்குற அந்த பையனை? உன்னை பார்த்தாலே ஒரு மார்க்கமாக இருக்கேண்ணா, மைனர் குஞ்சு மாதிரி.
ஊரை தானே ஏமாத்திட்டு இருக்க.
கெட்டப்பே சரியில்லையே. வந்து கையில ஒரு வெத்தலை பட்டி கொடுத்தா நீ வேற மாதிரி இருப்பிய.
கல்யாணத்துக்கு போகிறதுக்கு கல்யாணத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி போகிறேன்.
பட்டு வேஷ்டி படத்துல உன்னை பார்த்தா நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி தானே இருக்க.
ஏன் பாஸ்?
உங்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சொந்தக்கார கல்யாணம், அதுக்காக
சொந்தக்கார கல்யாணம்மா பத்தி போயிட்டு வா போ, ரொம்ப அழுகுறாப்புல, கூட போயிட்டு வா போ.
சரி சரி கொஞ்சம் உட்காருங்க,
சரி எப்படி போலாமா?
போகலாம்.
கொஞ்சம் உட்காருங்க.
ஆ ரெண்டு பேர் வருவோம் நாங்கள்,
ரெண்டு பேர் வாங்க,
ஒருத்தர் ஓட்டுவார், ஒருத்தர் பக்கத்தில் பேசிக்கிட்டே இருப்பார்.
என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
பேசலாம் வேணாம், எனக்கு ஓட்டுனா போதும்.
என்னண்ணா சொல்ல வர இப்போ?
அது கூட ஆள் இருக்கு, கொஞ்சம் கனெக்ஷன் ஆகி பரவாயில்ல.
நாங்கள் வரணுமா வேணாமா கூட?
வாங்க போகலாம். யார் வரா?
அப்போ வா, ரெண்டு பேரும் வருவோம் நாங்கள்.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
ரெண்டு பேர் வர போறீங்களா? என்ன பண்ண போறீங்க ரெண்டு பேரும் வந்து?
அதான் சொல்கிறேன்ல, ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுவோம், கூட ஒருத்தர் என்டர்டைன்மெண்ட்டாக பேசிக்கிட்டே வருவோம் நாங்கள்.
யாரெல்லாம் பேச வேணாம்.
அதுக்கு சர்வீஸ் டேக்ஸ் இருக்குது, சார்ஜ் போடுவோம் நாங்கள். அதுக்கு
அந்த சார்ஜெல்லாம் கொடுங்க.
கொஞ்சம் மசாஜெல்லாம் பண்ணி விடுவோம்.
மசாஜ்லாம் பண்ணுவோம் நாங்கள் ஆட்டோவில்.
ஆ ஆ
ஆட்டோ இல்லையா?
ஆமாம்,
எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு.
உனக்கு இப்போ மூணு கால் இருக்குல்ல, உனக்கு மூணு காலம் அமைக்கி விடுவோம்.
மூணு காலா? ரெண்டு கால் தானே இருக்கு.
நடுவில் ஒரு கால் இருக்கு, அது கண்ணுக்கு தெரியாத கால். வா ஏறு, வா வண்டியில் ஏறு. பா தம்பி, ஒரு கொஞ்சம் மசாஜ் பண்ணிட்டே வா, நான் ஓட்டுறேன் வண்டியை.
ஆ ஓகே ஓகே சரி வா.
சரியா? என்ன ஓகே வேணா? மசாஜுக்கு எக்ஸ்ட்ரா இரநூறுவா ஆகும்.
மசாஜெல்லாம் பண்ண வேணாம். நான் நல்லா குளிச்சுட்டு மசாஜ் பண்ணிட்டு தான் வந்துக்கிறேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
சரி அப்போ நீ எல்லாம் பண்ணிட்டல, வா ஏறு ஏறு வண்டியில் ஏறு. சரியா தம்பி?
ஆ
பார்த்து பண்ணு என்ன.
ம்,
ஆ பொறுமையா அமுக்கு. இன்னும் எக்ஸ்ட்ரா இரநூறுவா கொடுத்துருண்ணா தம்பிக்கு, டிப்ஸ் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துரு.
எக்ஸ்ட்ரா இரநூறுவா ரேட்டு அதிகமாக பேசியிருக்க.
நோ ரெண்டு டிரைவர் வரலண்ணா நாங்கள், ரெண்டு பேர்ண்ணா நாங்கள்.
எதுக்கு ஆட்டோவுக்கு ரெண்டு டிரைவரு?
நோ பைலட்டுன்னா இப்போ ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல ஃப்ளைட்டில், ட்ரெயினுக்குன்னா ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல முன்னாடியும் பின்னாடியும்ன்ட்டு.
அதுக்கு தேவைப்படுது.
அந்த மாதிரி
அந்த மாதிரி
ஆட்டோவுக்கு இல்லாமல் ரெண்டு
தானா
இந்த ஆட்டோ எங்க
டிரைவரு.
நாங்களும் ரெண்டு டிரைவருங்க அந்த ஆட்டோவுக்கு.
ட்ரெயின் மாதிரி.
திடீர்னு நான் தூங்கிட்டேன்னா இவர் ஓட்டுவார், இவர் தூங்கிட்டா நான் ஓட்டுவேன்.
நீ ஓட்டும் போது தூங்கும் போது ஓரம் கட்டிட்டு தூங்கு, ஓட்டும் போது மட்டும் ஓட்டு.
நம்ம என்ன அப்படியே கன்னியாகுமரிக்கா போகிறோம், போகிற வழியில தூங்கிட்டே போகிறதுக்கு கண்ணம்மா தானே போகிறோம்.
கண்ணம்மா பேட்டைக்கு தான்.
ஏறு உன்னை கொண்டு போய் புதைக்கிறோங்க, ஏறு உன்னை கொண்டு போய் புதைக்கிறோங்க.
ஐயோ, அற சொல்லா சொல்றானே.
என்ன
ஏ ஏறுனா உட்காரு, வளவளன்னு பேசிட்டு
அபசகுனமாகவே பேசுறீங்க. கல்யாணத்துக்கு போறோம்
அபசுகமா என்ன?
இருக்க, வளவளன்னு பேசிட்டு இருக்க.
அபசகுனம் மாதிரியே பேசுறீங்க.
என்னன்னா இப்போ உன் பிரச்சனை? வரியா இல்லையா? இப்போ உனக்கு வரணுமா வேணாமா சவாரிக்கு?
கல்யாணத்துக்கு போறோம் ஐயா, நீ அபசகுனமா கண்ணம்மா பேட்டை வா, அதுக்கு தானே கூப்பிட்றேன்.
நான் வரணுமா வேணாமா சவாரிக்கு உன் கூட?
ஏறுண்ணா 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 ஆ இப்போ ஏறுண்ணா.
தம்பி போ பின்னாடி போ. முடிஞ்சளவுக்கு அண்ணனுக்கு என்ன சந்தோஷப்படுத்தணுமோ சந்தோஷப்படுத்து, சரியா?
என்ன ஒன்று
ஆ என்ன ஜட்டி போட்டிருக்கியாண்ணா?
போய் போட்டிருக்கேன், அவுத்துருப்பா. போலாமா? சரி பார்த்து போயிட்டு வா.
இங்கே கொஞ்சம் அப்படியே இரு, ஆட்டோக்காரர் வருவாரு.
வேறு டிரைவர் வருவா போல, ஆட்டோ டிரைவர். அவர்கிட்ட நீ சவாரி பேசிட்டு போ. ஆ,
இவ்வளோ நேரம் என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு ஆட்டோ டிரைவர் வரும். அப்போ நீங்கள் இல்லை
எங்களை பார்த்தா நான் ஆட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கா?
நாங்களே போதை தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு போதை தெரியாம உட்காந்து படுத்துட்டு இருந்தோம்.
அப்படி தானே நினச்சி உக்காந்துருந்தேன்.
வந்து தூக்காதங்கிற கூப்பிட்டுட்டு
நாங்களே போதை தெரியாம நாங்களே ஆளு ஒரு குவார்டரையும் கட்டிங் கட்டிங் போட்டு போதை தெரியாம இங்க என்ன ஏத்துறதுக்கு இடம் இல்லாம என்ன பண்றதுன்னு வந்து எங்க போதையை தெளிய வச்சிட்டா இப்போ எங்களுக்கு தெளிஞ்சு போச்சு.
அப்போ ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியதானே, ஆட்டோ வராதுன்னா ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியதானே. ஆட்டோக்காரன் இல்லை,
யார் தருவா காசு மறுபடியும் சரக்கு அடிக்க?
டேய், நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ.
வருமா வராதா ஆட்டோ?
அதான் சொல்றேன்லப்பா, வந்தா கூட்டிட்டு போய், இல்லைன்னா டிரைவர் வருவாரு, பேசிட்டு போ, சவாரி பேசிட்டு.
வந்தா கூட்டிட்டு போயா.
டிரைவர் இல்லையா? நீங்கள் டிரைவர் இல்லையா? அப்போ
ஏய் இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரியான சப்பையா இருக்கா இருந்தாலும்.
இவ்வளோ ஃபஸ்ட்டே வந்தவொடனே சொல்ல வேண்டியது தானே. டிரைவர் வருவார், இப்போ கூப்பிட்டு போ.
தூங்குனவனை எழுப்பி என் போதையை தலையை வச்சுட்டு இப்போ நீ முதல்ல காசு நீ கையில்
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா. அப்ப என் நெருப்ப குடு.
எப்போ ஏற்கனவே நீங்கள் வம்பு பண்ணி காசு வாங்கி போனது.
சரக்கு கோட்டர் கட்டிங்க. உன்னை யார் பின்ன எங்களை எழுப்ப சொன்னது? ஆட்டு நான் கேட்பேன் நீ.
ஆட்டோவுக்கு தான் வந்தேன் நான்.
ஏய் என்ன என்ன பேசுறேன் இருந்தால்ட்ட எனக்கு கடுப்பேத்துறேன் இருந்தாலும்.
நீ ஆட்டோக்காரன் நினச்சி நான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீ ஆட்டோக்காரன் இல்லைன்னு எனக்கு எப்படி தெரியும்?
பேசு பேசு, நீயே பேசிக்கப்பா.
அண்ணா இதுக்கு மேல என்கிட்ட பேசுங்க ஐயா, அவர் விட்டுருங்க. போதை தெரிஞ்சு வச்சுட்டு இப்ப பண்றீங்க. காசு வாங்க, ஐநூறுவா கொடுத்துட்டு போங்க.
அவர்கிட்ட பேசுனது இவ்வளோ நேரம் வேஸ்ட்டு. உங்கள்கிட்ட வேறு நான் பேசின்னு இருக்கணுமா?
சரி நீ பேசாத, காசை கொடுத்துட்டு போ.
ஆட்டோ வராது இல்லை, என்ன பேசுன காசு? ஆட்டோ போனால் தானே காசு. ஆட்டோ வராதுன்னா உடியா போயா.
பேசின காசு இல்ல, ஏ கொடுத்துட்டு போயா.
யோ போயா, ஏற்கனவே டென்ஷன் பண்ணிக்கிறீங்க, இதே வேலையாக்குறீங்க நீங்கள்.
தூக்கத்தை எடுத்துட்டு போயிரு. யோ சரக்கு போதை தெரிஞ்சு கொடுத்துட்டு போயா.
கவலை போயா.
யோ கொடுத்துட்டு போயா.
ஆட்டோ வராதுன்னா போங்களே. வீட்டுக்கு போயிட்டு பைக் எடுத்துன்னு போகிறேன்.
என்னங்க இந்த ஆள்கிட்ட காசை பிடிங்கி விட்டுலாம் விட மாட்டேங்கிற தரமாட்டேங்கிறாரு.
நீ இன்னும் உனக்கு ட்ரைனிங் பத்தாது, இன்னும் நான் உனக்கு ட்ரைனிங் தரணும். வேஸ்ட்டு நீ.
இவ்வளோ நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க.
யாரு நான் பேசுனதுக்கே அந்த ஆள் தரலன்னா இப்போ நீ பேசி வாங்கணும். அப்போ எதுக்கு உன்னை அசிஸ்டண்ட்டாக வச்சிருக்கேன் நான்?
ஏங்க நீங்க பேசுற ட்ரைனிங்கே தரலன்னா இப்போ எனக்கு எப்படிங்க அந்த ஆள் தருவாப்புல?
வேலைக்கு ஆக மாட்டான் அந்த ஆள், இன்னொரு முறை சிக்குவான் நம்ம கிட்ட, பார்த்துக்கலாம். போயோ என்னைக்கு தானே நீ ஒரு நாள் என்கிட்ட சிக்குவா பாரு.